வாய்ப்பாக அமைந்தது. எவ்வாறென்றால் எல்லா வகுப்புகளும் அந்த பாடசாலையில் அமைவதில்லை. இந்த ஆத்தி மரத்தின் கீழே அருளானந்தரின் மடியிலே ஒ- ஒன்று இந்த பக்கம் மற்றது அந்த பக்கம் தான் டீச்சர்ஸ் படிப்பாங்க. ஒரு அதே போல நாங்கள் படித்த கல்வி கற்ற காலத்திலே வந்து பிரத்யேக வகுப்புகள் எதுவும் இருக்கவில்லை. எங்களுக்கு முற்றுமுழுதாக எல்லாம் பாடசாலையினூடாகவே புகப்ப புகட்டப்பட்டது. அது மட்டுமல்லாமல் நான் என்னோடு கற்றவர்களை நான் இந்த இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்கின்றேன். அனைவரும் ஒரு சிறந்த வகையிலே தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது என்னவோ நான் நினைக்கின்றேன், எங்களது புனிதருடைய அருள் ஆசி, அதே போல எங்களுடைய ஃபாதர் கூறுற கூறியது போல ஒரு பங்கு தந்தை அவர்களினால், கத்தோலிக்க முதல்வர் அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை, அவர் தற்போதும் அந்த பாடசாலையை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த ஆசீர்வாதங்கள் தொடர்ந்தும் எங்களது பாடசாலைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்கள் பாடசாலையிலே பல்வேறு விதமான கருணைகளையும் அருள்களையும் பெற்று அந்த பாடசாலையில் கற்ற மாணவர்கள், குறிப்பிட்ட குறிப்பிட்ட நான் கற்ற காலங்களில் கற்ற மாணவர்கள் நான் முன்பு கூறியது போல மிகவும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அருள் இனிவரும் காலங்களிலும் எல்லா பிள்ளைகளுக்கும், கற்கின்ற பிள்ளைகளுக்கும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று கேட்டு, தொடர்ச்சியாக எமது ஆலோசகராக இருக்கின்ற ஃபாதர் அவர்கள் அவருடைய அருளும் ஆசியும், அதே போல எங்களது புனிதர் அவர்களின் அருளும் ஆசியும் தொடர்ச்சியாக எங்களது பிள்ளைகளுக்கு கிடைத்து மென்மேலும் எனது பாடசாலை பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் அனைவரும் சிறப்பாக சிறந் வாழ்வதற்கு உரிய கல்வியினையும் ஞானத்தினையும் எமது புனிதர் அவர்களின் ஊடாக வழங்க வேண்டும் என்று கேட்டு
பூரண நம்பிக்கையோடு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த பவள விழாவின் சந்தர்ப்பத்தில் படைச பழைய மாணவனான என்னை இந்த இடத்தில் உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கிய விழாக்குழுவிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.